இந்த சேனல் மூலியமாக வர்றவங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். வேணா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்த வண்டி இது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒம்போதாயிரம் ரூபாய். டேங்க் ஃபுல்லாக உங்களுக்கு டீசல் அடிச்சு ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் வருது. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து டீசல் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொடுக்குது. ஸோ டேங்க் ஃபில் பண்ணால் நீங்கள் வாட்டுக்கு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் எடுத்து ஓட்டிகிட்டே இருக்கலாம் வண்டியை. வாங்க ஆஃபர்.
இந்த மிஸ் பண்ணிடாது.
வண்டியோட ப்ரைஸ் வந்து பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்போதாயிரம். இதில் என்ன பண்ணலான்னா பெட்ரோலும் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம், கேஸும் ஃபில் பண்ணி.
இந்த வண்டி
ஆஃபர் ப்ரைஸாக என்ன கொடுக்கலான்னா ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஃபைனல் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் ஆஃபர் ப்ரைஸு.
ஒரு
இதில் வந்து நான் பெட்ரோல் ஃபில் பண்ணி கொடுத்தேன். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும்தான். Hi friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சேனலில் நம்ம பார்க்காத ஒரு அஞ்சாறு வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட கன்சல்டிங் எங்கே இருக்குது அப்படின்றது உங்களுக்கு இப்போ போன வீடியோவில் சொல்லியிருப்போம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூரில் வீரபாண்டியிலேருந்து பழவஞ்சிப்பாளையம் போகிற ரோட்டில் சென்ட்ரல் பிளேஸில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் Google அடிச்சிங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் காட்டிடும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி விநாயகர் சதுர்த்திகை. ஸோ நம்ம ஒரு ஆஃபராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஒன் வீக் வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா எந்த கார் எடுத்தீங்க அப்படின்னாலும் ரேட்டு ஆஃபர் தான். டேங்க் ஃபுல்லாக உங்களுக்கு பெட்ரோலோ டீசலோ அடித்து கொடுத்துர்லாம். ஸோ அதுதான் ஆஃபர். இந்த சேனல் மூலியமாக பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நம்ம சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ரேட்டும் ஆஃபர், பெட்ரோலும் ஆஃபர். வாங்க இந்த வாரம் நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி புது வரவு வந்திருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஏன்னா எல்லா வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரோல் டீசல் நம்ம வந்து ஃபுல் பண்ணி கொடுக்க போகிறோம். அந்த அந்த வண்டியை சேர்த்து பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் லினியா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது செப்பரேட் சார்ஜஸ். வாங்க இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்கு, அதுக்கப்புறம் வந்து டயர் பாயிண்ட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் மட்டும் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்குற ஒரு டீசல் வண்டி. டி அதாவது மைலேஜ் டிபெண்ட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான மைலேஜ் கொடுக்குற வண்டி இது. உள்ள லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி டயர் பாயிண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. லெதர் சீட்ஸ் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோ, அந்த மாதிரி நார்மலாக ஒரு ஆடியோ சிஸ்டம் இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்போதாயிரம் இது ஆஃபர் ப்ரைஸு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்போதாயிரத்தில் இதுக்கு டீசல் வந்து டேங்க் ஃபுல்லாக நான் அடித்து கொடுத்துட்றேன். நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் உண்மையிலே இந்த ப்ரைஸுக்கு கிடைக்காது. சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டியும் பார்த்தீங்கன்னா ஃபியட் லினியா தான். ஸோ இது வந்து பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீலு, இதெல்லாமே வந்துடுது. ஏர் பேக் டைப் வண்டி இது. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் பாயிண்ட் பாருங்கள், புது கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் வந்து செம்ம கண்டிஷனில் இருக்குது.
அதே மாதிரி பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட் தான். மைனராக ஸ்ரா ஸ்க்ராச்சஸ் இருக்கலாம். அது யூஸ்டு கார்ஸை பொறுத்தளவில் அது நார்மல். அது உள்ள சீட் கவர்ஸ் பாருங்கள், நல்லா இருக்காங்க. நல்ல ஸ்பேசியான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக சீட்டிங் ஆகிற வண்டி. அதில் பாருங்கள், டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் பேக் வந்துடுது, ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பேக் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, லெதர் சீட்ஸ் பாருங்கள். அதே மாதிரி ஒரு audio system, touch screen audio system இருக்குது. அது நம்ம செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏசி முதற்கொண்டு எல்லாமே பட்டை கிளப்புற வண்டி, நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்க வண்டி. ஸோ அதனால தான் இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் ஆஃபர் ப்ரைஸு. இதில் வந்து நான் பெட்ரோல் ஃபில் பண்ணி கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஹுண்டாய் ஐ டென். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம், அதுக்கு செப்பரேட் சார்ஜஸ்ஸு. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் ஃபஸ்ட் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த டயர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அது ஓட்டரில் ஓட்டிக்கலாம். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதையும் உடனே மாற்றணும்னு அவசியம் இல்லை. லெதர் சீட்ஸ் இருக்கும் பாருங்கள், உள்ளே வந்து லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. இன்டீரியர் நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு பெரிய அடிடென்ட்னு சொல்ல முடியாது, சின்ன மைனர் மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்க தான் செய்யும் யூஸ்டு காரை பொறுத்தளவில். பவர் ஸ்டேரிங் வந்துடுது, அதே மாதிரி பவர் விண்டோ வந்துடுது, ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுதுன்னு நீங்கள் செக் பண்ணிக்கிறீங்க. அதாவது நான் சொல்கிறது மேட்டரில் செக் பண்ணி இந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸாக என்ன கொடுக்கலான்னா ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஃபைனல் ப்ரைஸாக கொடுத்துடலாம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். அது இல்லாமல் இதுக்கு பெட்ரோல் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டொயோட்டா கொரோலா. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இது கூட உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, அலாய் வீல் வந்துடுது, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடுது. முதல் இன்டீரியர் அவுட்லுக் பாருங்கள், நல்லாயிருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்ட் தான், ரீபெயிண்ட் எதுவும் பண்ணலை. பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. எதுவும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவசியம் இல்லை. உள்ளே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. பெரிய அடிமானம்லாம் வண்டியில் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நல்லா இருக்குது. நாலு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு, ஒரு ஆடியோ சிஸ்டம் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டமும் இருக்குது. அதே மாதிரி ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா நல்லா ஸ்பேசியான வண்டி. பேக் சீட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஏசி சில்னஸ் நல்லா இருக்குது வண்டி. வண்டியை பொறுத்தவரை சில்னஸ் நல்லா இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் வண்டின்னே நம்ம சொல்லலாம் அதை. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் ஆஃபர் ப்ரைஸுங்க. உங்களுக்கு டேங்க் ஃபுல் டேங்க் ஃபுல்லாக பெட்ரோல் எல்லா வண்டிக்கும் அடித்து கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க் ஃபுல்லாக அடிச்சு கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் இதோட ஆஃபர் ப்ரைஸ். வண்டியை பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனர் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியில் ஒரு ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு எல்பிஜி இருக்குது. எல்பிஜி அண்டு பெட்ரோல் பார்த்தீங்கன்னா எல்பிஜியும் இருக்குது, பியூர் பெட்ரோல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி வந்து இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் தான் இருக்குது. அதே மாதிரி உள்ள லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். எல்பிஜி இருக்குது, இதில் லெதர் சீட் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு அஞ்சு பேர் உட்காந்து போகிறதுக்கு நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி இது. ஸ்டெப்னி கூட பேக்லேயே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் விண்டோ, பவர் ஸ்டேரிங் அந்த மாதிரி வந்துடும். இதில் உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் எதுவும் இல்லை.
டயர் பாயிண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. எதுவும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. இப்போ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம். இதில் என்ன பண்ணலான்னா பெட்ரோலும் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம், கேஸும் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோல் வண்டி. ஸோ ஃபுல் ஆப்ஷன் வண்டி, இந்த பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துட்டு ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வருது. பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம் பெட்ரோல். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ரெண்டாயிரத்தி பத்து டீசல் வண்டி ஃபோர்டு ஃபிகோ. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சா முப்பத்தி ஒம்பதாயிரம் வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மகேந்திரா லோகன் ரெண்டாயிரத்தி ஏழு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துட்டு டீசல் வண்டி இது. உங்களுக்கு லெதர் சீட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம் வருது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீசல் வந்து டேங்க் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு air bag type Ford Fiesta. So இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் வருது. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து டீசல் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொடுக்குது. ஸோ டேங்க் ஃபில் பண்ணால் நீங்கள் வாட்டுக்கு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் எடுத்து ஓட்டிகிட்டே இருக்கலாம் வண்டியை. வாங்க, ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி டாடா இண்டிகோ. இது வந்து Tiruppur registration number, local number வேறு. எஃப்சி வந்து உங்களுக்கு இருபதாயிரம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பெட்ரோல், லெதர் சீட்ஸ் வந்துருக்குது, நார்மல் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துருது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் வருது ஆஃபர் ப்ரைஸு. இதில் வந்து டேங்க் ஃபுல் பண்ணி உங்களுக்கு பெட்ரோல் அடிச்சு கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஹுண்டாய் அசன்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. Leather seats, power window, power steering வந்துருது. டயர் பாயிண்ட்டில் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்து உங்களுக்கு பெட்ரோல் அடிச்சு கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்ட் ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். பதினொன்று மாடல் பா மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மார்க்கெட்டில் போகுதுன்னு தெரியும். ஸோ இருந்தாலும் வந்து நம்மகிட்ட இருக்க பே ரேட்டை கேட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஷாக் வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக வந்து இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு நம்ம கொடுக்குறோம். நீங்கள் மார்க்கெட்டில் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு நம்ம டீசல் அடித்து டேங்க் ஃபுல்லாக கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு ப்ரீமியம் டைப் கார் இது ஸ்கோடா லாரா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். உங்களுக்கு air bag, two air bag, alloy wheel, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window எல்லாமே வந்துடும். லெதர் சீட்ஸ், சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஜம்முன்னு இருக்குது, எதுவுமே பிரிக்க தேவையில்ல. ஸோ சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்க வண்டி, நல்ல ஸ்பேசியான வண்டி வேறு. ஸோ இந்த வண்டி மார்க்கெட்டில் வந்து எவ்வளவோ ரேட் போயிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ஆஃபர் ப்ரைஸாக இந்த சேனல் மூலியமாக வர்றவங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். வேணா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்த வண்டி இது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒம்போதாயிரம் ரூபாய் டேங்க் ஃபுல்லாக உங்களுக்கு டீசல் அடிச்சு கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி நாலாயிரம் வருது. நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வெர்ஷா. இது நிறைய பேர் ஈகோ ஈகோன்னு இருக்கீங்க. ஈகோ கிடையாது. ஈகோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் கிடை கிடையவே கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல், செவன் சீட்ரு வேறு. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம் ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துடலாம். டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபியஸ்டா தான். ஃபியஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதனால வந்து நிறைய பேர் விரும்புறதுனால தான் நாங்கள் ஃபியஸ்டாவே மூணு வச்சிருக்கிறோம். ஏன் பா மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் அது ஒரு வண்டி ரெண்டு வண்டி நம்மள்ட்ட போயிட்டு தான் இருக்குது. ஸோ இது ரெண்டாயிரத்தி ஏழு வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துருது, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்து வந்துருது, ஏசி வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது, லெதர் சீட்ஸ் போட்டுருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும்தான். இருந்தாலும் நம்ம டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபர் ப்ரைஸ், ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க நம்மக்கிட்ட இருக்கிற அத்தனை வண்டியுமே நம்ம பார்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் தான். ஆஃபர் அப்படின்றது சாதாரண ஆஃபர் இல்லை. ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு மேலே ப்ரைஸ் ஆஃபரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல்லாக உங்களுக்கு டீசலோ பெட்ரோலோ அடிச்சு கொடுத்துட்றோம். ஸோ இது எல்லாமே ஆஃபர் தான். ஸோ இந்த சேனலை முத முத பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும்தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆஃபரை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பெட்டரான ப்ரைஸுக்கு எல்லா வண்டியும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் கார்ஸை வந்து இந்த சேனல் மூலியமாக நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ராஜா.